வள்ளி வேலன் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பேச்சு
முக்கியமாக சமைக்க சொல்லி வள்ளி கிட்ட பெரிய லிஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கு காவலாக நிற்கிறாங்க ராணி.
வள்ளி
வள்ளியும் எழுதி வச்சு பார்க்குறாங்க. ஐயோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ராணி கேட்குறாங்க, என்னம்மா அப்படியே பார்த்தது பார்த்தபடி நின்றுட்டு இருக்க, சீக்கிரம் சமைக்க ஆரம்பிங்கிறாங்க. இதோ இப்போ செஞ்சிடுற அப்படின்னு வள்ளி சொல்லிட்டு சமைக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக வேலன் வராங்க. ஐயோ பாவம் தனியாக எப்படி கஷ்டப்பட போறாங்களோன்னு கிட்ட வந்து நிற்கிறாங்க. சத்யா சொல்றாங்க, பாவம் வள்ளி இன்னைக்கு நல்லா வசமாக மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வேலன் யோசிச்சு பார்த்துட்டு உடனே ஜானகி அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க.
சமையல்
சமையலுக்கான டிப்ஸ் நீங்க சொல்லியே ஆகணும், இப்போ வள்ளி சமைச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணதும் சரி வள்ளிக்கிட்ட கொடு நான் சொல்லுறேன் அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா ஃபோன் பண்ணி கொடுக்குறாங்க. ஹெட்செட்டை கொண்டு போய் கொடுக்குறாங்க வேலன். அப்போ ராணி கேட்குறாங்க, டே இங்கே எதுக்குடா வந்த, அவங்க சமைச்சிட்டு இருக்காங்கல்ல அப்படிங்கும்போது, அடா ஆமாம் ஒன்றும் இல்லை, அவங்க எப்போவுமே சமைக்கும்போது பாட்டு கேட்டுக்கிட்டு தான் சமைப்பாங்க, அதான் சரி ஹெட்செட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், ஏன் நீ வேணா பாட்டு கேட்குறியா அப்படின்னு கேட்கவும் வேண்டாம் வேண்டாம் அங்கேயே கொடு அப்படிங்கிறாங்க ராணி.
மேடம்
இந்தாங்க பாட்டை கேட்டுக்கிட்டே நீங்கள் சமையுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது வள்ளி புரிஞ்சுக்கிட்டாங்க. காதில் வச்சதும் அம்மா சொல்லுமாங்கிறாங்க. ஒன்றும் இல்லை வள்ளி, சொல்கிற மாதிரி நீ சம ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறாங்க ஜானகி.
நான் அந்த
பக்கமாக ஜானகி அம்மாவும் செஞ்சுட்டே இருக்காங்க. சமையல் பண்ண பண்ண இந்த பக்கமாக இவங்களுக்கும் சொல்கிறாங்க. வள்ளியும் அதேபடி கேட்டு அளவு அளவெல்லாம் கரெக்டாக போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த ராணியை ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. அப்படி இப்படி திரும்பும்போது வள்ளி காதில் வச்சிருந்த ஹெட்செட்டு டவான்னு கீழே விழுந்துருது. ஐயோ அம்மா பேசுறதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு வள்ளி பயந்து போய் நிற்கும் போது ராணி தான் போய் அதை எடுத்து பார்க்குறாங்க. அந்த பக்கமாக வள்ளி கேக்குதா கேக்குதான்னு ஜானகி அம்மா பேசிட்டே சமைக்கிறாங்க. அம்மா சொல்றதுக்கு இது எங்கேயாவது கவனிச்சிருவாங்களோ கேட்டுருவாங்களோன்னு பயந்துக்கிட்டே வள்ளி நிற்கிறாங்க. அப்போ இந்தா அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்றாங்க ராணி. அம்மா நீ சொல்றதெல்லாம் கேட்குது, கொஞ்சம் மெதுவாக பேசுன்னு சொல்லி வள்ளி மறுபடியும் டிப்ஸ் கேட்குறாங்க. வள்ளி சமைக்க சமைக்க ராணி மோப்பம் பிடிச்சிட்டு ஆஹா வாசனை சூப்பராக தான் இருக்கு, அப்போ சமையலும் நல்லா இருக்கும் போல தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்கே ஜானகி அம்மாவும் சுமதியும் சேர்ந்து சமைச்சிட்டு எல்லாம் கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வச்சதுக்கு அப்புறமா ஜானகி சுமதி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு சுமதி, இன்னைக்கு சமைச்சதெல்லாம் நான் தானே அவர்கிட்ட சொல்லிடாத, அவர் சாப்பிடாம போனாலும் போயிடுவாருங்கிறாங்க. அக்கா ஏக்கா இப்படி சொல்ல சொல்கிறேங்கிறாங்க. ஆமாம் என் மேலே அவருக்கு இன்னும் கோவம் தண்ணியில், அதனால நான் சமைச்சதை மட்டும் நீ சொல்லிடாதுன்ட்டு அந்த பக்கமாக போய் ஜானகி அம்மா மறைஞ்சிக்கிறாங்க. ரத்தனம் சாப்பிட்றதுக்கு வர்றாங்க. வந்ததும் எனக்கு ரொம்ப பசிக்குது சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லி உட்காடுறாங்க. ரத்தனத்துக்கு சுமதி பரிமாறுறாங்க. சாப்பாடும் ரசமும் போட்டதும் இது என்ன மிளகு ரசம் தானே, மனம் தூக்குது, செம டேஸ்ட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஊத்துன்னு வேணும் வேணும்னு வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க ரத்தனம். இந்த மாதிரி ரசம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, யார் வச்சதுன்னு கேட்குறாங்க. சுமதி அமைதியாகவே ஜானகியை பார்க்குறாங்க. நான் வச்சேன்னு மட்டும் சொல்லிடாத, நீயா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஜானகி. இந்த பக்கமாக நான் தான் மாமா வச்சேன் அப்படிங்கிறாங்க சுமதி. அப்படியா ரொம்ப நல்லா இருக்குமா, இன்னும் கொஞ்சம் ஊத்து ஊத்துன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. வள்ளி செஞ்ச சமையல் பூரா சாப்பாடு குழம்பு எல்லாம் எடுத்து ஹாலில் வச்சிருக்காங்க. அந்த பக்கமாக முத்து ராணி இவங்க எல்லாரும் சாப்பிடலான்னு உட்காந்துருக்காங்க. அங்கே பேச்சியம்மாவும் வந்துட்டாங்க. என்னது சாப்பிட தயாராயிட்டீங்க போல இருக்குங்கிறாங்க. அடா ஆமா கரெக்டான நேரத்தில் தான் வந்திருக்கேன், வா பேச்சி நீ வந்து சாப்பிடுவான்னு கூப்பிடுறாங்க முத்து.
நீ
வாசனை பாரு எவ்வளோ நல்லா இருக்குங்கிறாங்க. ஆ வாசனை நல்லா இருந்தா போதுமா, சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியுங்கிறாங்க. அத்தை வாங்க அத்தை வந்து உட்காருங்க வாங்க, நீங்களும் ஒரு வா சாப்பிட்டு பாருங்கன்னு வள்ளி வள்ளி கட்டாயமா பேச்சியம்மாவை உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறாங்க.
பாத்தியா
பேச்சி நம்ம மருமக எப்படி சமையல் பண்ணி அஸ்திட்டுதுன்னு பாருங்கிறாங்க. அடடா சாப்பாடும் குழம்பும் அவ்வளோ டேஸ்டா இருக்கு, யாரோ எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க செஞ்ச மாதிரியே கைப்பக்குவம் அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி ராணியோட வீட்டுக்காரர் சொல்லி பாராட்டிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நாங்க
கூட என்னமோ ஏதோ நினைச்சோம், வள்ளி சூப்பரா சமைச்சிருக்க அப்படின்னு பாராட்டிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா ரேணுகா வந்துடுறாங்க.
எல்லாரும்
சேர்ந்து சாப்பிட்றீங்களா, சரி நான் போயிட்டு அப்புறம் வரட்டுமா அப்படிங்கிறாங்க ரேணுகா. ஏ ரேணு வா வந்து நீ ஒரு வா சாப்பிடுவா அப்படின்னு முத்து பேச்சு கூப்பிடும்போது அட வாங்க வந்து உட்காருங்க, என்னோட சமையலை சாப்பிட்டு பாருங்கன்னு வள்ளி வலுக்கட்டாயமா ரேணுகாவையும் பேச்சுக்கு பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. ரேணுகா சாப்பிட்டு பார்த்துட்டு அடே அப்பா இவளை அடிச்சுக்க ஆறுமில்ல போல இருக்கே அப்படின்னு முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கமா வேலனும் ஆஹா சூப்பரா சமைச்சிருக்கீங்கன்னு கை காட்டுறாங்க. முத்துவும் பாராட்டுறாங்க. அடடா கல்யாண விருந்து மாதிரி அருமையா சமைச்சிட்டீமா, ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு விருந்தை சாப்பிட்டுட்டு உடனே பீடா போட்டு நல்லா அசந்து தூங்குனா இன்னும் நல்லா இருக்குங்கிறாங்க. அடே அப்பா பீடா தானே வாங்கி தரேன் வாங்கி தரேங்கிறாங்க வேலன். பீடா போட்டா யாருக்கு செவக்குன்னு பார்க்கலாமான்னு கேட்குறாங்க சத்யா. கண்டிப்பா உங்க அம்மா வாய் தான் செவக்கு, ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே என் மேல அவளுக்கு அவ்வளோ வாசிங்கிறாங்க முத்து. ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாச்சும் விவஸ்தை இருக்கா? பிள்ளைங்க முன்னாடி எப்படி பேசுறதுன்னு கூடவா தெரியாம போச்சு. சீக்கிரமா சாப்பிட்டு எழுந்திரிச்சு வந்து கை கழுவுங்க வாங்கன்னு கூப்பிட்டு போறாங்க பேச்சு. சூப்பர்மா இன்னைக்கு சமையல் ரொம்ப அருமையா இருக்குங்கிறாங்க முத்து. ரேணுகா சாப்பிட்டு முடிச்சு வெளியில வந்ததுக்கு அப்புறமா காய்ச்சி மூச்சுன்னு அந்த பக்கமா வேதநாயகிட்ட ஃபோன் பண்ணி கத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க
நீங்க அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க வீட்டுல இருந்து அங்க ஒரு ஆள் இங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க அது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கிறாங்க.
எது
எங்க வீட்டுல இருந்து ஹெல்ப் பண்றாங்களா? எதுவா இருந்தாலும் சொல்றத விளக்கமா சொல்லு, எனக்கு புரியலைங்கிறாங்க வேதநாயகி.
எல்லாம்
அந்த வள்ளி தான் நல்லா சமையல் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துட்டு இருக்கான்னு சொல்றாங்க ரேணுகா.
மறுபடியும்
மறுபடியும் ரேணுகா உள்ள வந்து பாக்குறாங்க. வேலன் வள்ளிகிட்ட சொல்றாங்க, மேடம் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து இவ்வளவு சூப்பரா சமைப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கிறேங்கிறாங்க வேலன். எல்லாத்துக்கும் காரணம் எங்க அம்மா தான். எங்க அம்மா மட்டும் சொல்லிக் கொடுக்கலனா நான் சமையல்ல சொதப்பியிருப்பேன். வீட்டுக்கு போனதும் முதல்ல எங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்த சந்தோஷமா சொல்லி ஆகணுங்கிறாங்க வள்ளி. இதை கேட்டுக்கிட்டே இருந்த ரேணுகா மறுபடியும் திரும்ப போய் வேதநாயகிக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க.
ஏங்க
இந்த வள்ளிக்கு வேலனுக்கும் கல்யாணமே நடக்காம நானே ஏதாவது பண்ணி நிறுத்தியிருப்பேன், நீங்க சொன்னீங்கிற காரணத்துக்காகத்தான் நானும் அமைதியா இருந்தேன். ஏதாவது ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு பார்த்தா உங்க நேரம் தான் இப்ப நான் கெட்டு குட்டிச்சவரா இருக்கேன். உங்க வீட்டுல இருந்து வள்ளியோட அம்மா தான் இவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லித்தான் இவ சமையல் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கா. ஏதாவது பண்ணி முதல்ல இந்த வள்ளியும் வேலனையும் பிரிச்சு விடுங்க, அப்பதான் நான் நிம்மதியா இருக்க முடியுங்கிறாங்க ரேணுகா. இவங்க பேசிட்டு இருக்கிறத அந்த பக்கமா வள்ளி வந்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ரேணுகா வள்ளிகிட்ட நல்ல பிள்ளை மாதிரி பேசிட்டு அங்கிருந்து போறாங்க. இந்த பக்கமா வேதநாய்க்கு ஒரே குழப்பமா இருக்கு. இந்த ரேணுகா என்ன சொல்றா?
ஜானகி
வள்ளிக்கு சமையல் கத்து கொடுத்தாளா? வள்ளி அங்க சமையல் பண்ணிட்டு இருக்காளா? இந்த வேலன் கூட வள்ளி சண்டை போட்டுட்டு தானே இருக்கா? ஜானகி இங்க சமைக்கிறாளா? ஒண்ணுமே புரியலையே, இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நம்மளுக்கு எதுவுமே தெரியலையே, என்னதான் நடக்குதுன்னு யோசிக்கிறாங்க வேதநாயகி. வள்ளி வேலையெல்லாம் முடிச்சுட்டு நிற்கும் போது முத்து கேட்கறாங்க, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமாங்கிறாங்க. வள்ளி ஓட்டமா ஓடி போய் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறமா பேச்சு, பாத்தியா என் மருமக மொத்தம் இந்த வீட்டு கண்ட்ரோலையே கையில் எடுத்துக்கிட்ட பாத்தியெல்லாம் எவ்வளவு அருமையா சமைச்சிருக்கா, எப்படி குடும்ப பொறுப்பை பாங்கா பக்குவமா பாத்துக்கிறா, இப்பவாவது என் மருமகளை பத்தி புரிஞ்சுக்கிட்டியான்னு கேக்குறாங்க. அடடா ரொம்ப தான் பீத்தியே பெருமைப்பட்டுக்காதீங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே, ஏதோ வந்த புதுசு சொன்ன வேலையெல்லாம் பட்டு பட்டுன்னு செஞ்சுட்டா வாழ்க்கை பூரா இப்படியே இருக்குமுன்னு தெரியாதுல்ல, தெரிஞ்சா தானே அப்புறம் தெரியும்.
அவங்க
அப்பா பேர் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறக்காக தான் அந்த பிள்ளை இந்த வீட்டுக்கு வந்திருக்கு, இதை போய் நீங்க பெருசா பேசிட்டு இருக்கீங்களே. பேச்சு ஏதோ பேசணும்னு அந்த பிள்ளைய குறை சொல்லிட்டு இருக்காது, அது எல்லாம் நல்லா தானே செஞ்சுட்டு இருக்கு, நீ அந்த பிள்ளைய பாராட்டுறதை விட்டு போட்டு ஏதோ வீம்புக்கு பேசிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க முத்து. எது நானா வீம்புக்கு பேசுறேன்? நான்லாம் நல்லா தாங்க பேசிட்டு இருக்கேன், ஏதோ வந்துட்டோமே செய்ய வேண்டிய சூழ்நிலையை போச்சேன்னு செஞ்சுட்டு இருக்கா. நம்ம குடும்பத்து மேல அக்கறையோ அன்போ பாசமோ எதுவும் கிடையாது, சும்மா நீங்களும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடாதீங்க. வள்ளியும் கேட்க வரைக்கும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்கத்த, உங்க பையன் செஞ்சது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல, அதுக்காக உங்க குடும்பத்து மேலேயோ உங்க பேர்லையோ எல்லாம் அக்கறை அன்பு பாசம் இல்லைன்னாலாம் நீங்க சொல்லாதீங்க. உங்க மேல எல்லாம் இருக்கிற அக்கறையும் பாசமும் என்னைக்கும் வள்ளி. இருந்து என்னம்மா பிரயோஜனம், இருந்தாலும் உன்னால ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கை போச்சு, அதுக்கு என்ன சொல்றேன்னு கேக்குறாங்க பேச்சி. ரேணுகா அப்பதான் அந்த இடத்துல தான் நல்லவ மாதிரி காட்டுக்கிறாங்க. அதான் நீங்களும் இருக்கும்போது நானும் ஏதோ வந்துட்டேன், வந்தவ வந்த பாக்கிலேயே நின்னுட்டேன், எல்லாரும் முன்னாடியும் ஒன்று சொல்லிக்கிறேன், இது என்ன இருந்தாலும் என் வீடு, எல்லாருமே என்னோட சொந்தக்காரன்னு என் மனசுலயும் ஆழமா பதிஞ்சிருச்சு, அதனாலதான் நான் இங்கேயே வந்தபடி நின்னபடி நின்னுட்டேன்.
இருந்தா நீங்க
ரேணுகா வள்ளிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சுடு, என்னால் உனக்கு தேவையில்லாம சங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே ஓடுற மாதிரி ஓடுறாங்க. அம்மாடி ரேணு ரேணுன்னு கூப்பிடுறாங்க முத்து பேச்சி.
பேச்சு
அம்மா வள்ளிக்கிட்ட சொல்றாங்க, பாத்தியா அந்த பொண்ணு எப்படி கண்கலங்கி போற பாத்தியா, ஒரு பொண்ணோட கண்ணீர் சும்மா விடாது, அந்த குடும்பத்துக்கு பிடிச்ச சாபம்னு தான் சொல்லுவாங்க. ரேணுகாவோட கண்ணீர் இந்த குடும்பத்துக்கு கொடுத்த சாபம், அதுல இருந்து யாரும் தப்பிக்க முடியாது, பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போறாங்க பேச்சிமா. வேலன் வள்ளிக்கு ஆறுதல் சொல்றாங்க. அம்மா பேசுனதெல்லாம் மனசுல மெச்சுக்காதீங்க மேடம்ங்கிறாங்க. ஆமாம்மா, அவ கோவமெல்லாம் கொஞ்ச நேரம் தான், ரேணுகா அழுததா பார்த்ததும் அவ மனசு இப்படி மாறி பேசிட்டா.
மற்றபடி
பேச்சியம்மா மனசு கூடிய சீக்கிரம் மாறிடுன்னு முத்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வள்ளி சொல்றாங்க, நான் இப்பவே ரேணுகா கிட்ட பேசணுங்கிறாங்க. அப்படியா மேடம், சரி வாங்க போலாம் அப்படின்னு வள்ளியும் வேலனும் ரேணுகாவை பார்க்க போறாங்க.
ரேணுகாவோட
அப்பா அம்மா பேசிட்டு இருக்கும்போது ரேணுகா துள்ளி குதிச்சுக்கிட்டு வந்து அப்படியே உட்காந்து கால் மேல கால் போட்டு வந்திருக்காங்க. அடியே என்னடி இப்படி துள்ளி குதிச்சுக்கிட்டு வர்றியே, ஏதாவது குழுக்கள்ல ஜெயிச்சிட்டியாங்கிறாங்க. குழுக்கள் எல்லாம் ஜெயிக்கலாமா, நான் மொத முறையா வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கேங்கிறாங்க.
எங்க
என்னங்க சொல்றா நம்ம பொண்ணு, இவ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க ரேணுகாவோட அம்மா. ஏமா என்னம்மா நடந்துச்சு, நடந்ததை சொல்லுன்னு கேட்குறாங்க ரேணுகாவோட அப்பா. அப்பா நம்ம வீட்டில் கீழ் வீட்டில் புதுசாக கல்யாணமாகி ஜோடி வந்திருக்காங்க, இனிமே நிம்மதியாக தூங்க முடியாது, அவங்க இனிமே என்னைக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்திட்டு வந்திருக்கேன்ப்பா, சைக்காலஜியான அட்டாக்குன்னு சொல்லி பெருமைப்பட்டுட்டு இருக்கிறாங்க ரேணுகா.
அவங்கள
இதெல்லாம் நமக்கு எதுக்குமா தேவையில்லாத வம்புங்கிறாங்க உங்க போனா போகுதுன்னு விட்டுட்டு வர வேண்டியதானே, அந்த சனியங்களோட மூஞ்சிலேயே முழிக்காத, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு, விட்டுருங்கிறாங்க.
அப்பா ரேணுகா
அந்த பக்கமா திரும்பி பாக்குறாங்க. வள்ளியும் வேலனும் வரதை தெரிஞ்சுக்கிட்டு யாரோ வர மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ என்னங்க ஆச்சு, இவளுக்கு என்னமோ ஆயிடுச்சுங்கன்னு ஒரு அம்மா ரேணுகாவை பார்த்து சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பக்கமா வேலன் உள்ள வரலாமா அப்படின்னு வேலனும் வள்ளி உள்ள வராங்க.
ரேணு
ரேணுகாவோட அப்பா கோவத்துல எழுந்திருச்சு, ஏண்டா என் பொண்ணை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு இந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு என் வீட்டுக்குள்ள வந்து ஏன் முன்னாடி பேசுறீங்கன்னு கேக்குறாங்க. வள்ளி ரேணுகாவுக்கு சரியான பதிலடி கொடுக்குறாங்க. எங்க அத்தை வேதனாய்க்கு நீ போன் பண்ணி சொல்லும் போதே நான் கேட்டுட்டேன், இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி இங்க வந்து சிக்கு சினுங்கெடுத்து அழுதிட்டு இருக்கியம்மா அப்படின்னு வள்ளி கேட்கவும் ரேணுகா முகத்துல ஈ ஆடல, அப்படியே மூஞ்சில கரிய பூசின மாதிரி பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்காங்க. உனக்கு எதுக்கு ரேணுகா வேண்டாத வேலை அப்படின்னு வேலனும் நல்லா திட்டி விட்டுட்டு போறாங்க. அவங்க திட்டுறதை பார்த்து ரேணுகாவோட அப்பாவும் இதெல்லாம் நமக்கு தேவைதானா, பேசாம உன்னால வீட்டோட இருக்க முடியலையா, அவங்க விஷயத்துல நீ எதுக்கு தலையிடுறேன்னு அவங்களும் நல்லா திட்டி விடுறாங்க. ரேணுகா இதோட விடுவாங்களா, மறுபடியும் வேதனாய்க்கு போன் பண்ணி தூண்டி விடுறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.